ஒரு உலக அழகி பட்டமே 25 வயசுலேயே பெறுறாங்க. இதே போக Miss Pondicherry, Miss Tamil Nadu, Miss India, இவ்வளோ உலக நாடுகள்லாம் சுற்றி வர்றாங்க அந்த இதை வச்சு. ஏன்னா அவங்க கருப்பாக இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்துலேருந்து பள்ளிக்கூடத்தில் குரூப் போட்டோ எடுக்கக்குள்ளேயே பின்னாடி நிற்க வைப்பாங்களாம். இந்த மாதிரி ஆயிடுச்சு. பிபி மாத்திரை நிறைய சாப்பிட்ருக்கு.
அதனால பாதிப்புகள் ஏற்படுமா சார்? ஒரே டைம்
நிச்சயமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கும், லிவர் ஃபெயிலியர் ஆகிருக்கும், கொலாப்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் ஸ்லோவாக சாப்பிட்றவங்களுக்கு இது பாதிச்சிருக்கும். டெய்லி 1 2 போட்டு.
சார், ஒரே டைம்ல 50 மாத்திரை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
அதான்மா எழுதிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க என் மரணத்திற்கு. இப்போ தான் கல்யாணம் வேறு ஆயிருக்கு, 1 இயர் ஆகுது.
பட் பல செய்திகள்ல வெளியே வந்தது கடன் தோல்வியால வந்து அவங்க இறந்து போனாங்க. இதுல என்ன உண்மை அப்படின்றது தான் தெரியல.
மூணுமே உண்மைதான். குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் சாவத்தான் வேறு என்ன செய்யுது?
இவ்வளோ ஒரு பெரிய பாலிடிக்ஸ் நடக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது, இதனால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு அந்த மாதிரி ஏதோ ஒரு வலையில இவங்க விழுந்திருப்பாங்களோ ரேச்சல் அவங்க அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் எல்லாத்துலேயும். இப்போ A to Z அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாடல் சான் ரேச்சல் என்று சொல்லக்கூடிய சங்கர பிரியா வந்து திடீர் மரணம் அடைஞ்சிருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருக்கு. ஏன்னா பல பெண்களுக்கு மாடலிங் பண்றவங்களுக்கு முன் உதாரணமா இருந்திருக்காங்க, ரோல் மாடலா இருந்திருக்காங்க. இவங்க ரொம்பவே போல்டான உமன் அப்படின்னு கூட சொல்லலாம் சார். இவங்க திடீர் மரணமா அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரீசன் சொல்றாங்க. இவங்க இறந்ததுக்கான உண்மைத்தன்மை என்ன?
பாண்டிச்சேரியை பூர்வீகம் கொண்டவங்க, ரொம்ப பிளாக் ஸ்கின்னு, அதனால் கருப்பழகி அவங்க. ஒரு உலக அழகி பட்டமே 25 வயசுலேயே பெறுறாங்க. இதே போக Miss Pondicherry, Miss Tamil Nadu, Miss India, இவ்வளோ உலக நாடுகள்லாம் சுற்றி வர்றாங்க அந்த அவங்களுடைய அந்த அந்த இதை வச்சு. ஏன்னா அவங்க கருப்பாக இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்துலேருந்து பள்ளிக்கூடத்தில் குரூப் போட்டோ எடுக்கக்குள்ளேயே பின்னாடி நிற்க வைப்பாங்களாம். நீ போய் பின்னாடி நில்லு அப்படின்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்துவாங்களாம். அவங்க பேர் கூட மாற்றி வச்சுருக்காங்க, பழைய பேர்லேருந்து புது பேருக்கு.
சங்கர பிரியான்றத
சங்கரப்பிரியாங்கிறது தான் அவங்களோட பேர். அவங்க வந்து ரேச்சலா அவங்க பேரெல்லாம் மாற்றி மாடர்ன் ஆகியிருக்காங்க. மாடலிங்கில் வர்றாங்க. அந்த கேட் வாக் அதுதான் அவங்க ரொம்ப புகழ்பெற்றது. அவங்க யார் அவங்கள பார்த்தாலும் ஒரு வாட்டி நடந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க அந்த மாதிரி அந்த நட அவங்களுக்குன்னே ஒரு பிரசித்தியமான ஒரு நடையை கொண்டு வந்திருக்காங்க. இது அப்படியே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் நிறைய ஈவெண்ட்டு செஞ்சுருக்காங்க. நிறைய வந்து இந்த மாடலிங் ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இவங்க. கொஞ்சம் கலர் கம்மியாக உள்ளவங்களெல்லாம் அழைச்சி வச்சு நீங்களும் இந்த துறையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இது பாலு மகேந்திரா கொடுத்துருக்காரு. பாலு மகேந்திரா கதாநாயகி எல்லாமே கருப்பாக தான் இருப்பாங்க. ராதிகா உள்பட, மௌனிகா உள்பட, பிரியாமணியே பாலு மகேந்திரா இறக்குமதி தானே தனுஷோட. ஆமாம் ஆமாம், அது எல்லாமே பாலு மகேந்திராவோட இறக்குமதி வந்து பிளாக்காக இருக்கும்.
ஆண்களில் கருப்பு பெருசாக பார்க்கப்படுறதில்ல தனுஷோட என்ட்ரிக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி ஆண்கள்லையும் கருப்பு பார்க்கப்பட்டுச்சு. அப்பாஸு, பிரசாந்த் அந்த டீம்லாம் எல்லாம் சிவப்பு சிக்கச்சவேரில் இருப்பாங்க. நடிகர் பாண்டியன் இப்படி ஏகப்பட்ட பேர் இப்போ கதாநாயகன் வந்தாங்க. ரஜினியே கருப்புறால ரொம்ப சஸ்டைண்ட் ஆனவர் தான். கமல் ரொம்ப சிவப்பு. பெண்களில் இன்னைக்கு வரைக்கும் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து கலராக தான் இருக்கிறாங்க. நயன்தாரா வரைக்கும். யாரும் வேறு நயன்தாரா, தமன்னா, இதே சொல்லுங்கள் பெண்களில்.
அதான் அவங்களே சொல்லியிருப்பாங்க, ஒரு காரு கருப்பா இருந்தா உங்களுக்கு வாங்கணும், ஒரு ஏதோ ஒரு பொருள் கருப்பா இருந்தா ஓகே.
ஒரு வாத்தியார் கருப்பாக இருந்து பாடம் நடத்தினா அவங்களுக்கு ஓகே.
ஆனா பெண்கள்
ஒரு டாக்டர் கருப்பாக இருந்து இப்போ அவங்க வைத்தியம் பண்ணால் ஓகே.
நீதிபதி ஒரு தீர்ப்பு கருப்பா இருந்து சொன்னா ஓகே.
ஒரு நீதிபதி ஒருத்தர் கருப்பாக இருந்தால் அவங்களுக்கு ஓகே. ஆனால் நான் கருப்பாக இருந்தால் ஓகே இல்லையா அப்படின்னு. இது கருப்பாக இருக்கிறதுனால இது ஒரு தாழ்வு மனப்பான்மையோட கூட வளர்ந்துருக்கோம். எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுத்தி தானே இருப்பாங்க. நான் கருப்புங்கிறது நான் இப்பயும் சொல்கிறேன், நிறம் தான் அது. வெள்ளை எப்படி ஒரு அழகோ கருப்பும் அப்படி ஒரு அழகு தானே. இன்னும் சொல்ல போனால் வெள்ளையாக இருக்க பெண்களை விட கருப்பாக இருக்க பெண்களே அழகு. அதான் உண்மையும் கூட நிஜமும் கூட, ஆண்களுக்கு பிடிக்கும் கூட.
நிச்சயமா.
பட் பெண்கள் அதுமாரி இன்ஃபீரியராக நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது எல்லாம் போக அவங்க அப்படியே தன்னோட வாழ்க்கையோட வளர்ச்சியில் நிறைய ஈவெண்ட்டெல்லாம் செஞ்சுருக்காங்க. நிறைய பொருளாதார சிரமத்தையும் அடைஞ்சிருக்காங்க. பணமும் நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஈவெண்ட் இப்போ ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, திடீர்னு பார்த்தா அன்றைக்கி மழை வந்துடுது, அந்த ஈவெண்ட் அன்றைக்கி நடக்காது. ஏன்னா மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணி மறுபடியும் மக்களையெல்லாம் அந்த இடத்த திரட்டி கொண்டு வர்றதுங்கிறது ஒரு ஈஸி இல்லை. ஏதோ ஒரு சொதப்புனுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு ஈவெண்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5 முதல் 6 லட்சம் செலவாகும்னு சொல்றாங்களே.
தாராளமாக அங்கே என்னங்க 5 லட்சம்லாம் கம்மிங்க. மேலே 10 லட்சம் 15 லட்சம் ஆகும், 20 லட்சம் ஆகும். விளையாட்டா ஒரு லைட்டுக்கு வாடகை என்ன, 10 கேமராமேனுக்கு வாடகை என்ன, 10 2 LED TV போட ரேட் என்ன, சாப்பாடு என்ன, கூல்ட்ரிங்க்ஸ் என்ன, பேவரேஜஸ் என்ன, விளையாட்டு விஷயமா எல்லாம். இது இந்த ஈவெண்ட் எல்லாமே நீங்கள் ரோட்டில் நடத்துறது மாதிரி கிடையாது. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே எடுத்து நடத்துறீங்கன்னா அடுத்த நாள் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணால் அடுத்த நாளில் வேறு ப்ரோக்ராம் இருக்கும். அப்போ அது வந்து அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக இந்த மாதிரி கேட்வாக் ப்ரோக்ராம்லாம் நம்ம பார்த்தே இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, அதெல்லாம் பெரிய லெவலில் உலக அழகி
பெரிய லெவல்ல பண்ணும்போது ஈவெண்ட் பண்ணாலே அதுல எதுவும் லாபம் இல்லாம யாருமே பண்ண மாட்டாங்க.
ஈவெண்ட் லாபகரமான தொழில் தான். கிளிக் ஆகணுமா, எல்லாம் லாபகரமான தொழில் தான். ரோட்டில் இட்லி கடை போட்டாலும் லாபம் தான். கிளிக் ஆகணும்ல, அதெல்லாம் கிளிக் ஆகலாம். எப்படி சாதாரணமாக தள்ளுவண்டியில் உள்ளவங்க தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய லெஜெண்டாக சரவணா ஸ்டோர் ஆகியிருக்காங்க. எல்லா தள்ளுவண்டி கடை வரவங்களும் சரவணா ஸ்டோர் ஆகிடுவாங்களா? கிளிக் ஆகணும். ரெண்டாவது, இந்த பொண்ணு வந்து மன அழுத்தத்திலே இருந்திருக்கு. இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு பிபி மாத்திரை நிறைய சாப்பிட்ருக்கு. ஸ்லீப்பிங்
அட் அ டைம்ல ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் எடுத்திருக்காங்க, பிபி மாத்திரை எடுத்திருக்காங்க. அதனால பாதிப்புகள் ஏற்படுமா சார் ஒரே டைம்?
நிச்சயமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கும், லிவர் ஃபெயிலியர் ஆகிருக்கும், கொலாப்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல, அட் அ டைமில் எல்லாமே கொலாப்ஸ் ஆகுறது அது ஆகிருக்கு. மேபி இது சூசைடுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கிறதா எல்லாருமே கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. போலீஸ் விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா 50 மாத்திரையெல்லாம் ஒருத்தவங்க சாப்பிட முடியாது.
மெடிசனுக்கு எடுக்கிறவங்க.
நிச்சயம்.
ஆனால் ஸ்லோவாக சாப்பிட்றவங்களுக்கு இது பாதிச்சிருக்கும். டெய்லி 1 2 போட்டு.
சார் ஒரே டைம்ல 50 மாத்திரை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
அதாம்மா எழுதிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க, என் மரணத்திற்கு இப்போ தான் கல்யாணம் வேறு ஆயிருக்கு, 1 இயர் ஆகுது, என் கணவரோ யாருமே காரணம் இல்லைன்னு.
சார் அதுதான் சார் சம்திங் ஃபிஷியோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த மாதிரி எழுதி வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
நான் என்னென்னா இந்த ரிதன்யா மாதிரி போட்டு எல்லாம் இழுத்துட்டாங்கன்னா, இப்போ இதை எழுதி வைக்காமல் செத்து தான் எல்லாரையும் இழுத்து விட்ருப்பாங்க. இப்போ
நிச்சயம். இப்பயும் அப்படித்தானே எழுதுறாங்க. லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. லெட்டர் எழுதி வச்சா அப்ப என்ன இருக்குமோ ஒரு வேலை அப்படின்ற மாதிரி தோணுதுல்ல.
இருக்குமோ இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம கடனாயிட்டோம், நம்ம இதுக்கு மேலே இருக்க வேண்டியதில்லை, ஏன் மற்றவங்கள கோத்து விட்டு போகிறதுக்கு கூட எழுதியிருக்கலாமே. நான் ஒரு கேஸ் ஒன்று அட்டன் பண்ணேன். குழந்தை இல்லை அவங்களுக்கு, யாருக்கு? அந்த பொண்ணுக்கு லவ் மேரேஜ். இவன் ஃபுல்லாக போதையில் வந்து இப்படி தூங்குறான். அது வந்து சோறெல்லாம் ஊட்டி விட்டு வாயெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, நான் போயிட்டு வரேன் மாமா, நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கண்ணெதிரே தூக்க மாட்டுது. இவளுக்கு தூக்கு மாட்டுறதெல்லாம் தெரியுது போதையில், ஆனால் எழுப்பி அதை காப்பாற்ற முடியல. போதை தெரிஞ்சு ஐயோ அப்படின்னு பார்க்கக்குள்ள அது தொங்கி செத்து போயிருந்துச்சு. இதுக்கு எங்கே போய் சொல்கிறீங்க? இது யாரை குறை சொல்லுவீங்க?
சரி, இப்போ ஒரு கடன்னா அவங்க கணவர்கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருந்துருப்பாங்க, நீ ஏன் பார்த்துக்கிட்டது, நீ ஏன் டாலரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ தான் தான் ஆடுற பொண்ணுங்களோட வாழ்க்கை இப்படி தான் முடியும். ஒரு நீங்களாக எல்லா வாழ்க்கையும் தேடி போகிறீங்கள, சரியாக லவ் மேரேஜ் பண்ண பசங்க ஏன் அப்பா வீட்டுக்கு வர முடியாமல் சூசைட் பண்ணிக்குது? லவ் மேரேஜ் பண்ணிட்டு போகிறவங்க தோற்று போயிட்டா
அப்பா வீட்டுக்கு வந்து தானே ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்காங்க.
அதாம்மா கடனை அடுத்தவங்கள்ட்ட சொல்லி போய் என்கிட்ட கடன் இருக்குது, நான் சொல்லி என்ன ஆக போகுது, யார் கொடுக்க போகிறா? ஆம்பளை பசங்களுக்கே தான் நிலமை. அப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு எங்கே போய் சொல்கிறது, யார்கிட்ட சொல்கிறது? அதாவது பொம்பளை பிள்ளைங்க லேசாக லைட்டாக வாழ்க்கையில் ஒரு மாதிரி மாயை வந்தோடனே தான் இந்த டிக்டாக்ல ஆடுற பைத்தியங்களே அப்படி தான் இருக்குது. இதெல்லாம்
சார் அவங்களாமே நல்லா இருக்கும் போது இவங்க ரொம்ப போல்டான உமன், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க. இப்போ மாடலிங்ல இவங்கள பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க மாடலிங்க்கு. ஸ்கின் டோன் என்னவா இருந்தாலுமே சரி, அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னும் போது
சில்க் ஸ்மிதா கூட ரொம்ப பீக்கில் இருந்தப்போ தான் செத்து போனாங்க. அவங்கள விடவா ஒரு ஸ்டார் இங்கே இன்ன வரைக்கும் இந்திய சினிமாவில் சில்க் ஸ்மிதாவுக்கு ஈடுன்னு ஆளே வரல. அந்த அழகில், அந்த குரலில், அந்த கண்ணில், அந்த முகத்தில் இன்னைக்கு வரைக்கும் நான் 90s கிட்ஸ்ன்னு சொல்லலை, அந்த மாதிரி ஃபேரான லேடியே கிடையாது. கதாநாயகியாக இருந்தாங்கம்மா. குணச்சித்திர நடிகையாக இருந்தாங்க. தியாகராஜனுக்கு மனைவியாக வருவாங்க. ஒரு டான்ஸுக்கு வந்து ஆடிட்டு போனாங்கன்னா அந்த படம் ஓடும். அப்படி இருந்தாங்களே அவங்களே செத்து போனாங்க. பீக்கில் இருக்குள்ள சாவுறாங்க. எவ்வளோ ஹையர் அஃபீஷியல் உள்ளவங்க பீக்கில் இருக்குள்ள சூசைட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர் கன் ஷாட் அடிச்சு செத்துருக்காங்க. சூசைட் பண்ணார் இப்போ ஒருத்தர், ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ரேஞ்சில் உள்ள ஒரு ஏஎஸ்பி ரேஞ்சில் உள்ளவர், எங்கள் கோயம்புத்தூரில். நம்ம இருக்கிற ரேஞ்சுக்கும் நம்ம இருக்க வாழ்வியலுக்கும் நம்மளுடைய தனிப்பட்ட மரணியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. எவ்வளோ போல்டானவங்களாம் அசால்ட்டான ரொம்ப சீப்பாக மரணத்தை நெருங்கிடுவாங்க. வந்துட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனைகள்
சார், இந்த san rechal டெத்தில் கூட பல மர்மங்கள் இருக்கு சார். ஏன்னா வந்து முதல்ல குடும்பத்துல இருந்து என்ன சொன்னாங்க, உடல்நிலை சரியில்லாம இறந்து போனாங்க அப்படின்னு. பட் பல செய்திகள்ல வெளியே வந்தது கடன் தோல்வியால வந்து அவங்க இறந்து போனாங்க, குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனையினால அவங்க பாய்சன், அதான் மாத்திரைகள் எடுத்துட்டு இறந்து போனாங்க அப்படின்றாங்க. இதுல என்ன உண்மை அப்படின்றது தான் தெரியல.
மூணுமே உண்மைதான். கடன் வந்தால் குடும்பத்தில் பிரச்சனை தான் வரும். குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் சாவத்தான் அவனை வேறு என்ன செய்யறது? என்ன செய்வாங்க? நம்ம இந்த நம்மளோட சொசைட்டியே அப்படிதாம்மா. நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை என்னவோ பண்ணு அப்படிம்பாங்க. லவ் மேரேஜ் பண்ணி ஒரு பொண்ணு போயிடுது, நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, எங்கள்கிட்ட ஏன் சொல்கிற அப்படிம்பாங்க. ஒன்று கடன் ஆயிரும். ஆடுன ஆட்டம் கொஞ்சமா நெஞ்சமா, அவனே தோற்று நொந்து போய் உட்காந்துருப்பான். ஆடின ஆட்டம் அதான் போகுது அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களே வந்து அவனை காலி பண்ண ஆரம்பிச்சிடும் ஒரு கட்டத்துக்கு மேலே. அப்போ ஏற்கனவே இவங்களுக்கு ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, அது ஒரு பக்கம். மாத்திரையை சேர்த்து போட்டால் என்ன ஆகும்? டோட்டலாக முடிஞ்சு போயிடும். மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. பட் ஆல்மோஸ்ட் அது காப்பாற்றுற இடத்துல இல்லை.
ஒரு மாத காலம் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு தான்
ஜூலையில் 6ஆம் தேதி அட்மிட் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் அவங்க டெத்தை டிக்ளேர் பண்ணுறாங்க. அண்டர் ட்ரீட்மெண்ட்டு அவ்வளோதான். ஒரு மெடிசன் எவ்வளோ தான் தாங்கும். ரெண்டாவது, இந்த மாடலிங்கில் இருக்கவங்க உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டயட்டு, பாழா போன டயட்டை திம்பாங்க. அது நல்லா பசிச்சா நல்லா சோத்தை போட்டு நல்லா தின்னுங்க, குழம்பு ஊற்றி சாம்பார் ஊற்றி அடிங்க. பசிக்கலையே சாப்பிடாதீங்க.
சார், இப்ப சாப்பாடே சாப்பிட வேணான்றாங்களே சார், உடம்பு ஏறிடும், வெயிட் போட்டுருவீங்க அப்படின்றாங்க.
ஏன் வெயிட்டு போடதாம செய்யும், சாப்பிட்டா பெருக்குதான். யானை கூட பெருசாக இருக்குமா? யானை எங்கம்மா டயட்டு போகுது? யானை எவ்வளோ பெருசு இருக்குது?
யானை ஒன்றும் மாடலிங் பண்ண போறது இல்லைல்ல சார்.
யானையும் தான் வந்து பால்லாம் விளையாடுது. பழைய தேவர் பிலிம்ஸில் படம்லாம் பார்த்தது இல்லையா நீ? பால்லாம் தூக்கி போடும். யானை எவ்வளோ பெரிய சட்டை போட்டு போகுது. அதெல்லாம் இல்லைம்மா, அந்தந்த உருவத்துக்கு அந்தந்த நம்ம செய்கிற வேலைக்கு சாப்பிட்டாகணும். நான் இப்போ நீங்கள் இந்த உடம்பு காலையிலேருந்து எழுந்து நடக்குதில்ல, இதுக்கு நான் சாப்பிட்டு தானே ஆகணும். அது எப்படி கூட சாப்பிட்றதா பொருளாகும்? அந்த அளவுக்கு தேவைப்படும்.
சார், இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இந்த மாடலிங்ல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. ஏன்னா ரீசெண்டா ஒரு மிஸ் வேர்ல்டு வின் பண்ணவங்க கூட அவங்க பட்டத்தை வந்து கொடுத்துட்டாங்க, எனக்கு வேணாம், இதுல இவ்வளோ ஒரு பெரிய பாலிடிக்ஸ் நடக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது, இதனால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி ஏதோ ஒரு வலையில இவங்க விழுந்திருப்பாங்களோ ரேச்சல் அவங்க அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
நம்ம என்னன்னு பார்க்காம எப்படிம்மா சொல்கிறது? அதை அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் எல்லாத்துலேயும். இப்போ A to Z அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை சிவிலைஸ் ஆகிட்டு அந்த வார்த்தை.
ஏன்னா ஒரு போல்டான பொண்ணு ஒரு கடன் தொல்லைக்காக இறந்து போவாங்களா? அது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல கேக்க.
கடன் தொல்லையால் ஏம்மா ஒரு டாக்டரு கடன் தொல்லையால் தன் பிள்ளைய ரெண்டுக்கும் விஷ ஊசி போட்டு தூக்கு மாட்டி தொங்க விட்டுட்டு தன் பொண்டாட்டியோட சாவலையா அண்ணா நகரில்? சூசைட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் கதையெல்லாம் கிடையாதும்மா. அது தோணும், பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு ஒன்றும் பெரிய எப்படி சொல்கிறது, அது பெரிய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கிடையாது.
இல்ல சார், அதான் இதுவும் ஒரு காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கா?
மேபி பாசிபிள் இருக்கலாம்ல. அவங்களுக்குள்ள பிரச்சனை. இப்போ என் சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னு எழுதினவங்க அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அதையும் சேர்த்து எழுதிட்டு போயிருப்பாங்கல்ல. இந்த மாதிரிலாம் என்ன அப்யூஸ் பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் அதனால தான் சாவுறேன்னு.
ம்.
அதனால் அதையாவது எழுதி வச்சுட்டு போனாங்களே, யாரும் காரணம் இல்லையாவது சொல்லிட்டாவது. அதுவும் சேர்ந்துருந்தால் இப்போ ஒரே குழப்பமாக இருக்கும். மறுபடியும் சுற்றி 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 அடிச்சிருக்கேன் எல்லாரையும். அதனால் தற்கொலை எதற்கும் தீர்வாகாது. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா இங்கே ஜெயிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. மரணத்தை யாருமே ஜெயிக்க போகிறது கிடையாது. இருக்கிறது ஒரு லைஃபு, இருக்கிற வரையும் இருப்போம். இப்போ நீங்கள் மோனாலிசான்னு சொல்லிட்டு கும்பமேளாவில் பாசிமணி ஊசி மணி விற்றுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை ஒரே தூக்கு தூக்கி ஹிந்தி படத்துக்கு ஹீரோயினாக போட்டு அந்த டேரக்டர் படமே எடுக்கலை.
உச்சத்துல போயிட்டாங்க.
மறுபடியும் அந்த பொண்ணு பாசிமணி தான் விற்கிது.
ம்.
தெரியுமா தெரியாதா?
என்ன சொல்றீங்க? இப்ப மாடலிங் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த பொண்ணு.
மாடலிங் வேணா பண்ணிகிட்டு இருக்கலாம், படத்துல நடிக்கல. அது அந்த டேரக்டர் படமே எடுக்கலை. ஒரே நாளில் அந்த பொண்ணு ஃபேமஸ் ஆச்சு. அவங்க இன மக்களே அடி அடின்னு அடித்தாங்க அந்த பொண்ணை, எங்கடி போறா நீ அப்படின்னு. அதோட கண்ணு தான், அதோட கண்ணு அப்படியே சுண்டி இழுத்து தூக்கிட்டு போணுச்சு. பாசிமணி விற்கிற விட்டு இப்படி ஒரு பொண்ணா ஃபேமஸ் ஆகி போச்சம்மா. அது ஒரே நாளில் ஹேஷ்டாக் மாதிரி போச்சு. அதனால் நம்மளாம் எல்லாருமே அந்த ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டுக்காக வேண்டி தான் இங்கே எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா போகணும், நல்லா இருக்கும் இந்த வீடியோன்னு போடுறோம். 5000 பேர் பார்க்க ஆள் இல்லை. இந்த வீடியோவெல்லாம் போக போதான்னு நினைக்கிறோம். 5 லட்சம் பேர் பார்க்குறாங்க.
அது உண்மை, அது உண்மை.
அப்போ எப்போ வாழ்க்கையில் யாருக்கு என்ன பிடிக்கும்லாம் இங்கே தெரியல. நல்லா இல்லாத அம்மா வச்ச புளிக்குழம்பு இன்னமும் சுவையாகத்தான் இருக்கிறது.
சார், என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, எந்த கட்டத்துல ஒரு மனிதருக்கு இந்த சூசைடுன்றது கேக்குது?
இது ஒரு பயனுள்ள கேள்வி. இது உன்னுடைய அபயங்களை, உன்னுடைய அவலங்களை, உன்னுடைய தோல்விகளை யாரிடமும் சொல்ல முடியாது, சொன்னால் கேட்க மாட்டாங்கிற நிலையில் தற்கொலை செய்து கொள்வார்கள்.
எந்த பயனும் இல்ல சொல்லியும்.
ஆமாம், சொல்ல முடியாது சில விஷயங்களை. பர்சனலாக எனக்கு 1000 தோல்வி இருக்கும். இதை உன்னிட்ட எப்படி சொல்கிறது? சொன்னால் நீ என்ன ரியாக்ட் பண்ணுவா? நீ யாருக்கிட்ட நீ கம்ஃபர்ட்டாக இருக்கலையோ அவங்களோட நம்ம ஜேர்னி பண்ண முடியாது.
ம்.
இப்போ சில பேரண்ட்ஸ் இருப்பாங்க, போடா பணம் தானடா தோத்துட்ட,
ம். ம்.
போடா இதோட 1000 தோல்வியை பார்த்தவன்டா, பணம் தானடா, எவன் அவனடா கடன் வாங்கி வாடா, சிங்கிள் பேமெண்ட்டில் செட்டில் பண்ணுவோம் போடா, என் பையன் அவனை கடன் நாளைக்கு வந்து என் வீட்டில் வாங்கிட்டு போங்கடா, மறுபடியும் என்ன செய்ய போகிறா பிஸ்னஸ் இந்த மறுபடியும் போனான் அப்படின்னு சொல்கிற அப்பாக்கள் இருக்காங்க.
பாத்துக்கலாம்.
கடன் வாங்கிட்டான் அவன், எனக்கு புள்ளியே கிடையாது, வீட்டு பக்கமே வந்தீங்கன்னா அவன்கிட்ட தானே கடன் கொடுத்தீங்க, அவன்கிட்ட வாங்கிக்கங்கன்னு சொல்கிற அப்பாக்கள் இருக்காங்க. ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்டென்ட் இருக்குது. கடன் ஆகிட்டு இப்போ எனக்கு கொஞ்சம் கடன், அந்த கொஞ்சம் கடனுக்கு பதில் சொல்ல எனக்கு தைரியம் இருக்குன்னா என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
பணம் தானே வாங்கியிருக்கேன், வெறும் தாள் தானே தர்றேன், பிஸ்னஸ் போட்டிருக்கேன் வந்தோன்னே தர்றேன், டிஸ்டர்ப் பண்ணினா என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியாது, நான் உன்னை கண்டு ஓடிக்கிட்டே இருக்க முடியாது, பணம் வரும் நீ போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இருக்கணும். இன்னொன்று, ஒரு தோல்வியே வச்சுக்கோ, ஒரு லவ் ஃபெயிலியரே ஆகிடுது, இல்லை ஒருத்தன் ஏமாற்றிட்டே போயிடுறான். இப்போ அதை வந்து யாருக்கிட்ட சொல்ல முடியும்? நம்ம யாருக்கிட்ட சொல்லணும்? நம்ம வீட்டில் சொல்லணும். நம்ம வீட்டில் சொன்னால் அட்ட பாவி நாய் அப்படியா பண்ணிட்டான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறோம், நீ வா என்னோட பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதை சொல்லவே முடியாத குடும்பத்தில் என்ன பண்ண முடியும்?
ம்.
டெய்லி ஒருத்தன் அப்யூஸ் பண்ணுறான், ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு ட்ராப் பண்ணுறான், என்ன பண்ண முடியும்?
ஒன்று வீடியோ விட்டால் விடுறாங்கணும், இல்லை பிரச்சனை பண்ணி போலீஸ் வரைக்கும் போகணும், அப்போ சூசைட் பண்ணிப்பாங்க. முதல் விஷயம், இங்கே யாராவது ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை உதாசீனப்படுத்தாதீங்க.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அதை கண்டிப்பாக உதாசீனப்படுத்தாதீங்க, எடுத்து பேசுங்க. வேலையாக இருக்கெல்லாம் சொல்லாதீங்க.
ம்.
நான் நிறையா ஃபோன் வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுவேன். எது எமர்ஜென்சினா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, வேறு சும்மா தான் அப்படின்னா சரி அப்புறம் பேசுவோம் அப்படின்னு. ஏன்னா அவன் சாவறதுக்கு முன்னாடி கூட அடிச்சிருக்கலாம்.
ம்.
லாஸ்ட்டாக இவன்கிட்ட சொல்லுவோம், இவனாவது ஏதாவது பேசுவான், நம்மளுக்கு ஒரு முடிவு சொல்லுவான் அப்படின்னு கூட நம்பியிருக்கலாம். அந்த ஒரு விஷயங்களை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. தற்கொலைங்கிறது வந்து ஒரு தற்கொலை, கொலைக்கு சமம். அது நம்மளே. அது காரணம் அந்த செத்தவங்க மட்டும் இல்லை, சொசைட்டி ஒரு காரணம், அந்த சொந்தக்காரவங்க ஒரு காரணம், அவங்க அப்பா அம்மா ஒரு காரணம். ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுருச்சுன்னா முட்டாள் மேலே சில பேரண்ட்ஸ் கேட்பாங்க, நீ ஏன் அங்கே போன?
ம்.
அவன்லாம் பேரண்டே கிடையாது, மென்டல், அவன்லாம் மென்டல் சைக்கோ. ஏன் அங்கே போனேன்னா, டி நகர் போனேன், டி நகரில் ஒன்று 4 பேர் யூடிசிங் பண்ணிட்டாங்கன்னா யூடிசிங் பண்ணது தப்பா, நீ ஏன் அங்கே போனான்னு கேட்குறது தப்பா? சொல்லும் முதல்ல.
கேட்கிறதே தப்பு முதல்ல.
உனக்கு ஒரு அபயம் நடந்திருக்கு, உனக்கு ஒரு அவலம் நடந்திருக்கு, அதை தட்டி கேட்க தெம்பு திராணி இல்லாத பொட்டை மாரி நீ ஏன் அங்கே போகிற? அங்கே போனால் நடக்க தான் செய்யும். நீ மாடலிங் போனால் உன்னை அப்படி தான் பண்ணுவானுங்க, சினிமாவுக்கு நடிக்க போனால் உன்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூப்பிடுவானுங்க. இது பேச்சா? இது நாகரிகமான சமுதாயமா? நான் நடிக்க வந்திருக்கேன், என்னை அங்கே படுக்க கூப்பிட்றான், படுக்க கூப்பிட்டவனை கண்டிக்காமல் சினிமானா அப்படி தான் இருக்கும். எப்படி அப்படி இருக்கும் சினிமா? நீ வேலைம்மா, நடிக்கிறதுங்கிறது ஒரு வேலை, உனக்கு சம்பளம் தரணும், உனக்கு ஒரு அக்காமடேஷன் கொடுக்கணும், நல்ல ரூம் கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும்.
அது ஒரு தொழில்.
உனக்கு உடம்பு சரியில்லைனா நீங்கள் ஷூட்டிங் உனக்கு அலோவ் பண்ணக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும், ஃபீவர்னு. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஆர்டிஸ்ட் பெத்த ஆர்டிஸ்ட்லாம் கேரவனில் உட்காந்துருக்காங்க, இவங்கெல்லாம் வெயிலில் போட்டு வறுக்கிறானுங்க. ஆனால் வெளியே வந்து சமூக நீதி பேசுகிறானுங்க இந்த டைரக்டர்லாம்.
ம்.
அதனால் சூசைடுங்கிறது எதுக்கும் தீர்வாகாது. நம்மளோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் பார்த்துக்கோன்னு முடிவெடுங்க. தனியாக அதிகமாக ட்ரக்கு அடிக்கக்கூடாது, அதுவும் சூசைடில் கொண்டு விட்டுரும். ரொம்ப ஷார்ட்டாக முடிவு எடுத்துரும். நம்ம இருக்கிறதே நம்ம 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணி வாழ்கிறதுக்கு தான். ஒரு லைஃப் எப்போ இருந்தாலும் சாவ தான் போகிறோம். Always ultimate goal my death only, வேறு எதுவுமே இங்கே கோல் கிடையாது. அதனால் அந்த கோலை நோக்கி பயணிப்போம், தானாக வர்றப்போ அட்டன் பண்ணுவோம்.
நிச்சயமா சார். சார், மாடல் சான் ரேச்சலுடைய மரணம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.